நான் வந்து திருத்தணி எம்எல்ஏ, டிஎம்கே எம்எல்ஏ. நான் வந்து பார்த்தா மாவட்ட செயலாளராக இருக்கிறேன். நான் வெளியாள் யாரும் கிடையாது. நானும் வந்து வன்னியர் தான். நானும் உங்கள் சொந்தக்காரர் தான். நானும் இந்த காங்கிரஸ் தலைவர் கிருஷ்ணசாமிலாம் இருக்கார் பாருங்க, அவங்க இவரோட சம்பந்தி. அவர் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கின சொந்தம். சாதாரண சொந்தம் இல்லை, ரொம்ப நெருங்கின சொந்தம். நாங்கள் திருத்தணியில் தளபதி கே விநாயகம் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி மகளிர் கல்லூரி ஒன்று வச்சு நாங்கள் நடத்தினோம். எங்கள் அப்பா பேர் வந்து சண்முகம் ரெட்டியார்னு பேர். அவரே வந்து வன்னியர் சங்கம் வச்சு நடத்தினவர் திருத்தணியில். திருத்தணியில் இருக்க சுத்துப்பட்டு கிராமம் பூரா அமாவாசை கூட்டம்னா அவர்கிட்ட தான் வந்து உட்காருவாங்க. அவர் என்ன சொல்கிறாரோ அதை ஏற்றுக்குவாங்க. தளபதி கே விநாயகன்றது யாருன்னா கிருஷ்ணசாமி, நான் சொன்னல காங்கிரஸ் தலைவர், அவருடைய மாமனார் தான். அவர் வந்து திருத்தணி எம்எல்ஏவாக இருந்தார். அவர் பேரில் தான் எங்கள் அப்பா ஆரம்பித்து இப்போ வந்து எங்கள் தம்பி நடத்தின்னு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 30 ஏக்கர் நிலத்துல 2000 பசங்க மேலே படிச்சுன்னு இருந்தோம். அது முழுக்க முழுக்க எங்கள் அப்பா தான் எழுதினார். உயில் தான் எழுதியிருக்காருன்னா, உலகத்தில் வாழக்கூடிய வன்னியர்கள் அனைவருக்கும் இந்த கல்லூரியும் இந்த பள்ளியும் சொந்தம்னு எழுதி உயில் எழுதி வச்சிருக்காரு. உங்களுக்கும் அதில் சொந்தம் இருக்குது. தமிழ்நாட்டில் உலகத்தில் இருக்கிற வன்னியர் பூரா எங்கள் அப்பா எழுதுனது. ஆனால் அவர் தான் ஏற்பட்டு அவர் தான் நிலத்தை வாங்கி, வேறு யாருக்கும் அது சம்மந்தம் கிடையாது. காரணம் என்னன்னா, படிப்பு வந்து நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த குழந்தைங்கள்லாம் வந்து அவங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணுன்றதுக்காக அந்த அறக்கட்டளையை ஆரம்பித்து இன்றைக்கி வந்து திருத்தணி டவுன்லேயே நாங்கள் நடத்திக்கின்னு இருக்கிறோம். பெரிய அளவில் நடக்குது கல்லூரி. நீங்கள் போனால் திருத்தணி வந்தீங்கன்னா பார்க்கலாம், தளபதி கே விநாயகம் ஸ்கூலு, அது பக்கத்துலேயே எங்கள் வீடு. அதே மாதிரி காலேஜும் நடக்குது. முழுக்க முழுக்க படிக்கிற இந்த வரலாறு இவங்களுக்கெல்லாம் கூட நான் சொல்லலை, இப்போ தான் முதல் முதல்ல நான் சொல்கிறேன் உங்ககிட்ட பேசும்போது தான். நேற்று மீட்டிங்கில் கூட நான் சொல்லலை. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து பண்ணிக்கின்னு இருக்கிறோம். அந்த மாதிரி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேருந்து சமுதாயத்துக்காக தொண்டு செய்கிறவங்க நிறைய பேர். அந்த பின்புலத்தில் தான் எனக்கு வந்து டிஎம்கே நான் வந்து உணர்வுபூர்வமாக தளபதி மு.க. ஸ்டாலின் வந்து நான் எங்கள் ஊரை வந்து 15 வருஷம் முனிசிபல் சேர்மனாக இருந்தேன். தொடர்ந்து ஜெயிச்சுக்கினே இருந்தேன். ஏடிஎம்கே ஜெயலலிதா அந்த அம்மா இருக்கும்போது நான் தான் சேர்மனு, டிஎம்கேலையும் சேர்மனு, தொடர்ந்து நான் தான் ஜெயிச்சுனே இருந்தேன். அடுத்து இப்போ வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்க, நான் ஜெயிச்சிட்டேன். காரணம்னா நான் வார்த்தை தவறாதவன், நேர்மையாக இருப்பேன், என்ன சொல்கிறேனோ அதான் செய்வேன். ஜனங்கிட்ட நல்ல பேர். குறிப்பாக எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் ஓட்டு ரெண்டாவது, பெண்கள் ஓட்டு ஏடிஎம்கேனா நிற்கட்டும் யாருன்னா நிற்கட்டும், ஆனால் அந்த ஓட்டை பொறுத்த வரையில் என்னை மீறி எங்கேயுமே போகாது. மொத்த பேர் என்ன தான் போடுவாங்க. எங்கள் ஊரில் நான் நடந்தேன்னு வச்சுக்க, சின்ன பசங்க ஆனால் சந்திரன் அதை போகிறாரு பாரு, நிறுத்துவாங்க. ரோட்டில் போனால் லேடிஸ்லாம் வந்து நிறுத்தி இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லுவாங்க, நிறுத்தி என்கிட்ட பேசுவாங்க, சொல்லுவாங்க, உடனே நான் பண்ணி கொடுப்பேன். அந்த மாதிரி ஒரு எம்எல்ஏ. என்னை வந்து இந்த பக்கம் வந்து பொன்னங்குப்பத்தில் வந்து தலைவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து குறிப்பாக வந்து எதுக்காக போட்டார்னா, ஒரு வன்னியர் எம்எல்ஏவை இந்த இடத்துல போடணும், இவர் இவ்வளோ பேக்ரவுண்டு இருக்குது, இவர் அவங்ககிட்ட பேசி நமக்கு வாங்கி கொடுப்பாங்கன்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இப்போ நாங்கள் வந்து எந்த உரிமையில் உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்குறோன்னு சொன்னால், எனக்கு முன்னாடி பேசிய தலைவர் சொன்ன மாதிரி 20% இடஒதுக்கீடை நம்முடைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சமுதாயத்துக்கு வாங்கி கொடுத்தார். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர் தெரியாமையும் இருக்கும். அந்த 20% இடஒதுக்கீடுல தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம வன்னியர் சமுதாயம், நம்ம சமுதாயத்திலேருந்து எஸ்பி ஆகியிருக்காங்க, கலெக்டர் ஆகியிருக்காங்க, காலேஜுக்கு போகிறாங்க. அந்த இடஒதுக்கீடுல தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த சமுதாயம் முன்னேறி இருக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து இந்த இடஒதுக்கீடு கிடையாது, நம்மளாம் போக முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்து அதை மாற்றி கொடுத்தவர் கலைஞர். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தோம்னா நிறைய இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. 10.5% இடஒதுக்கீடுன்னு சொல்லி ஒன்று சொல்லிக்கின்னு இருக்கிறாங்க. அதை செய்யணும்னு நினச்சிருந்தா எடப்பாடி பழனிசாமி ஒழுங்காக பண்ணியிருக்கணும். அதை பண்ண முடியாதுன்னு தெரிஞ்ச 2021 தேர்தலில் தேர்தல் வந்து அறிவிக்க போகிறாங்கன்னு நல்லா தெரியும். தெரிஞ்ச என்ன பண்ணாங்க, 10.5% எந்த விதமான ஒரு விதிமுறையோ நடைமுறையோ 100% போட்டு அதில் 10.5 கொடுக்கணும்னா எதை கட் பண்ணணும், எதை சேர்க்கணும், அந்த அதிகாரிகளெல்லாம் வச்சு செக்ரட்டரிங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் வச்சு பேசி யாராவது கோர்ட்டுக்கு போனால் கூட ஜெயிக்க முடியாத அளவுக்கு உண்மையாக வந்து இந்த வன்னியர் சமுதாயத்துக்காக அவங்க வந்து பண்ணியிருக்கணும். ஆனால் அந்த மாதிரிலாம் பண்ணல. ஏன் எலெக்ஷனில் 10.5% நாங்கள் அறிவிச்சிட்டோம், நாங்கள் வாங்கி தரோம்னு சும்மா நாளும் சொல்லி இன்னைக்கு அது செல்லாமல் போய் கோர்ட்டில் போய் நின்று நம்ம குட்டு வாங்குற நிலைமை வந்துடுச்சு. கூட சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அதை பற்றி பேசியிருக்காரு. மத்திய அரசாங்கமும் ஒத்துழைக்கணும், ஒத்துழைச்சா நாங்கள் வந்து அந்த இடஒதுக்கீடை சாதி வாரியாக கணக்கெடுத்து அதை பண்ணணுன்ற மாதிரி முதலமைச்சரும் சொல்லியிருக்கிறாரு. நம்ம சமுதாயத்துக்கு நிறைய பண்ணுறாங்க. அதே மாதிரி மக்களுக்காகவும் நிறைய பண்ணிக்கின்னு இருக்காங்க. காலை சிற்றுண்டி, மக்களை தேடி மருத்துவம், இங்கே கூட பார்த்தேன் நான். காலை சிற்றுண்டி ஒரு 3 பேர் வேலை செய்கிறாங்க. இல்லம் தேடி கல்வின்னு நிறைய திட்டங்கள் போடுறாங்க. மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாரு, பஸ்ஸில் கொடுத்துருக்காரு. இன்னும் மகளிர் உரிமை தொகை எதனா 1 2 வரலன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா அதையும் நான் வாங்கி தரேன் நானே கிட்ட இருந்து. அதே மாதிரி உங்கள் ஊருக்கு வந்து அரசூர் வருவாய் கிராமம்னு இருந்து பொன்னங்குப்பம் வருவாய் கிராமம்னு மாற்றணும்னு ரொம்ப நாள் கோரிக்கைன்றது இங்கே
ஆமா, அதான்.
வந்த உடனே இப்போ ஒன்றிய அவைத்தலைவர், இங்கே இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர், ஒரு செயலாளர், கிளை செயலாளர், துணைத் தலைவர், இங்கே இருக்கிற கட்சிக்காரங்க, நிர்வாகிகள்லாம் வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. உடனடியாக வந்து அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கினேன். நான் நேற்று தான் காலையில் ஆஃபீஸ் நோட் பண்ணிக்கினேன். பொன்முடி அண்ணங்கிட்டையும் வந்து நான் வரல, நான் அவங்க.